யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை இராமன் தோல்வழி கூறுவோர்க்கே தருகை நீண்ட தயரதந்தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேலை தரமிசைச் செப்பிட குருகைநாதன் குறைகழல் காப்பதே வான் நின்று இழிந்து வரம்புகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்து முள நண்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பக்த ஜனங்களே, சுக்ரீவனை அழைத்து கொண்டு ஆஞ்சநேய சுவாமிகள் ராமனை எதிர்கொண்டு அழைத்து எங்களுடைய இருப்பிடத்திற்கு வாருங்கள். ஏன்னா ராமன் ஒரு பேரரசன், தசரத சக்கரவர்த்தியுடைய மகன். சுக்ரீவன் ஒரு சிற்றரசன், அந்த எல்லைக்கு உட்பட்ட ஒரு சிற்றரசன். அவன் ஒரு மலைப்பகுதியுடைய அரசன். அதனால் மரியாதைக்காக ராமனை அழைத்து கொண்டு வர போய் ஆஞ்சநேய சுவாமி போய் சொல்கிறார், நீங்கள் நினைச்சது மாதிரி யாரும் எதிரிகள் யாரும் வரல, அயோத்தியினுடைய மன்னராகிய ராமச்சந்திரமூர்த்தி வந்திருக்கார். அவரை பார்த்த உடனே எனக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் தோணுறது, நம்முடைய துன்பமெல்லாம் தீரும்னு நினைக்கிறேன், வாங்கோ அவரை அழைத்து கொண்டு வந்து அவரோடு சேர்ந்து நாம் நம்முடைய காரியங்களை நிறைவேற்றிக்கலாம்னு சொல்கிறார். சொன்ன உடனே சுக்ரீவன் சில வானரங்களை கூப்பிட்டு கொண்டு அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதைக்காக, மரியாதை நிமித்தமாக எல்லா வகையான பொருட்களை எடுத்துக்கொண்டு ஆஞ்சநேய சுவாமிகளோடு வரார். வந்து மலையினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய ராமர் லட்சுமணர் பார்க்குறார். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்போ ஆஞ்சநேயர் வந்து சுக்ரீவன்ட்ட வந்து ராமர் இருந்த கோலத்தை சொல்லலை. என்ன சொல்கிறார்? தசரத சக்கரவர்த்தியுடைய புள்ள, அயோத்தியுடைய மன்னர் ராமச்சந்திரமூர்த்தி வந்திருக்கார், அவர் வந்து நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்ப்பார் அப்படின்னு சொன்ன உடனே சுக்ரீவனுடைய மனசுக்குள்ள ராமர் வந்து ஒரு நல்ல ராஜாவுக்கு உண்டான கோலத்தோடு இருப்பார்னு நினச்சின்னு வந்திருக்கான். வரவேற்ற உடனே இங்கே ராமனை பார்த்த உடனே ராமர் இருக்கிற கோலம் என்னென்னா மர ஊறி தரிச்சுட்டு ராமர் லட்சுமணர் ரெண்டு பேர் தான் இருக்கா. ரெண்டு பேரும் மர ஊறி தரிச்சுட்டு சன்னியாசி கோலத்தில் இருக்கா. ஆனால் கையில் வில்லு இருக்குது. சரி, மரியாதைக்காக ராமனை வரவேற்கிறார். வரவேற்று நேர தன்னுடைய மலை மேலே தான் இருக்கக்கூடிய மறைவிடமாக ரிஷிமுக பர்வதத்தில் அவருடைய மறைவிடத்துக்கு கூட்டின்னு போகிறார். அங்கே சுக்ரீவனுக்கு ஒரு ஆசனம் இருக்கு. அவன் ஒரு ராஜாவா இல்லையா, சின்ன ஆசனம். அதில் ராமரை உட்காத்தி வைக்கிறான். உட்காத்தி வச்சு ராஜா அந்த மரியாதையெல்லாம் செய்கிறான். இப்போ உட்காத்தி வச்ச உடனே சுக்ரீவன் என்ன பண்ணுறான்னா போய் பழங்கள் அவளுக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான பொருள்கள்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான். இது வரைக்கும் ஆஞ்சநேயர் ராமர்கிட்ட கதை எதுவும் சொல்லலை. உங்களை பார்த்துருக்கோம், உங்களுடைய வரவை நோக்கி இருக்கோம்னு சொல்லி சொல்கிறார், அவ்வளோதான். லக்ஷ்மணனும் ஆஞ்சநேயர்கிட்ட சீதை தொலைஞ்சு போன கதையோ இதோ சொல்லலை. காட்டுக்கு வந்திருக்கோம், உங்கள் உதவியை தேடி வரோங்கிறான். இப்போ ரெண்டு பேரும் இனிமேல் தான் முழு கதையை சொல்ல போகிறாங்க. இப்போ உட்காத்தி வச்ச உடனே ராமர் ஆசனத்தில் உட்கார்றார். உட்கார்ந்த உடனே விருந்தும் ஆகி ஐ மெய்மை அன்பினோடு இருந்து நோக்கி நொந்து இறைவன் சிந்தியா போர்து நன் மனைக்குள் பூவையை பிரிந்து வாய்கொளோ நீயும் பின் என்றான். இவன் ஒரு வீட்டுக்கு போனோன்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள் பரிமாறணும். பெண்கள் பரிமாறாமல் ஆண்கள் பரிமாறினா ஒன்று அந்த பொண்ணு கோவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கணும், இல்லாட்டி ஏதாவது வெளியூர் போயிருக்கணும். ஏன்னா ஆண்களுக்கு வந்து சமைக்க கூட தெரியும், பரிமாற தெரியாது. சமைக்கிறது ரொம்ப சுலபம். ஆண்கள் வந்து சமையலில் நலபாகம்னு சொல்கிறாங்க, பீமன் சமையலில் கெட்டிக்காரன். ஆனால் பரிமாறுறது பெண்களுக்குரிய கலை. அதனால தான் முன்னால் சொல்லும்போது சொல்லுவாங்க சுச்சி ருச்சிம்பாங்க. சுச்சி ருசியாக பண்ணி போட்டாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. சுசினா என்னென்னா பரிமாறுறது, ருசினா பதார்த்தம். பதார்த்தம் நல்லா இருந்தால் கூட பரிமாறுறது வந்து அன்பாக பரிமாறாட்டி அது சாப்பிட தோணாது. உதாரணமாக ஹோட்டலுக்கு போகிறோன்னு வச்சுங்க, ஹோட்டலில் ருசியாக இருக்கும். ஆனால் பரிமாறுற சர்வர் இருக்கானே என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு கேட்க தோணாது. இப்போ சுசி ருசின்னா என்ன அர்த்தம்னா, பரிமாறுறதுக்கு பேர் சுசி. அதாவது கேட்டு இன்னும் கொஞ்சம் வேணுமா, சாப்பிட்றீங்களா, போருமா அப்படின்னு போட்டு அளவாக தேவையான அளவுக்கு பரிமாறுறது, பொருளை வேஸ்ட் பண்ணாமல் பரிமாறுறது, இது ஒரு கலை. இது நம்முடைய இந்து மதத்தில் பெண்களுக்கு அது குறிப்பாக ஒப்படைக்கப்பட்டது. அதனால் விருந்தினர் வந்தால் உபசரிக்கிறது பெண்களுடைய டியூட்டி. இப்போ இவன் பார்க்குறான், சுக்ரீவனே எல்லா பழங்கள்லாம் எடுத்து வைக்கிறான், எடுத்து வச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறான். அப்போ கேட்குறார் ராமர், விருந்தெல்லாம் ஆயிடுத்து, எல்லாம் ரைட்டு, நீ போட்டதை நான் ஏற்றுக்கிட்டேன், ஆனால் உன்னுடைய மனைவியை நீ பிரிந்து இருக்கிறாயோ அப்படின்னு கேட்குறார். அப்போ இந்த இடத்துல நான் ஒரு சைக்காலஜி பாருங்கள், கம்பன் எப்படி காட்டுறான்னு ராமாயணத்தில். நம்முடைய சந்தோஷத்தை நம்ம வெளியில் சொல்லலாம், நம்முடைய கஷ்டத்தை நாம் சொல்லக்கூடாது. அதில் குறிப்பாக மனைவி, என்னுடைய மனைவியை இன்னொருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான்னு சொல்லக்கூடிய விஷயத்த சுக்ரீவனும் நேரடியாக சொல்ல முடியாது ராமர்கிட்ட, ராமர் நேரடியாக சுக்ரீவன்கிட்ட சொல்ல முடியாது. இப்போ ஆஞ்சநேயர் சொல்கிறார் வாலியுடைய கதையை. உடனே அப்படி சுக்ரீவன் அப்படி ஆஞ்சநேயரை பார்க்குறார். ஆஞ்சநேயர் இப்போ அந்த கதையை சொல்கிறார். அனுமன் வாலியை பற்றி உரைத்தல். நாலு வேதமாம் நவையில் வாலியின் வேலி என்னவன் மலையின் மேல் உளான், சூழி தன்னருள் துறையின் முற்றினான் வாலி என்றுளான் மரபின் ஆற்றலான். அடுத்தது அவனுடைய தகுதிக்கு சொல்றார். கிட்டுவார் புறக்கிடைக்கின் அன்னவர் பட்ட நல்வரம் பாகம் எய்துவான், 8 மாதிரத் திருதி நாளும் உற்று அம்மூர்த்தி தாழ் பணியும் ஆற்றலான். இப்போ ஒரு சிம்பிளாக சொல்கிறோம், வாலிங்கிறவன் இவருடைய அண்ணன். அவன் அடுத்த மலை பகுதியுடைய மேலே இருக்கான் கிஷ்கிந்தையில். இவங்க இருக்குது ரிஷ்யமுக பர்வதம். இந்த வாலியுடைய சிறப்பு என்னன்னு கேட்டால், 4 வேதமும் நவையில் சாலியன், 4 வேதங்களையும் படித்தவன். அவன் எல்லா வகையான துறைகளிலையும் கெட்டிக்காரன், தன்னுடைய வாளிலே பலம் உள்ளவன். அவனுக்குள்ள ஆற்றல் என்னன்னா, கிட்டுவார் புறக்கிடைக்கின் அன்னவர் பட்ட நல்வரம் பாகம் எய்துவான். யாராவது அவர்கிட்ட வந்து சண்டை போடணும்னு அவன்கிட்ட எதிர்த்த நின்னா அவனுடைய பலத்தில் பாதி பலத்தை இவன் வாங்கக்கூடிய வரம் பெற்றவன். அது மாத்திரமில்ல, இவன் யாருன்னு கேட்டால், தேவாசுரர்கள் சேர்ந்து அமிர்தம் கடையும் போது தேவர்கள் களைப்படைஞ்சிட்டாங்க. அசுரர்களுக்கு எப்பவுமே பலம் ஜாஸ்தி. தேவர்கள் களைப்படைஞ்ச உடனே அந்த மந்திர மலையானது இவர்கள் பக்கம் சாய்ந்தது. அப்போ வாலிதான் கை கொடுத்து, வாலிதான் அதை சரி பண்ணி வாலி உதவி பண்ணவன். அதனால தேவர்களெல்லாம் சேர்ந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாங்க. நான் யாராலும் வெல்லப்படாதவனாக இருக்கணும்னா, அப்போ வெல்லப்படாதவனாக இருக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டோம்னா, அப்போ தான் சொல்கிறான். தேவர்களெல்லாம் சேர்ந்து இவனுக்கு வரம் கொடுக்குறாங்க. சிவபெருமானும் வரம் கொடுக்குறார். என்ன கொடுக்குறாருன்னா, என்னுடைய எதிர்த்தாப்புல நிற்கக்கூடியவர்களுடைய பாதி பலம் எனக்கு வரணும்னா கொடுத்தோம்னுட்டார். அதனால் அவனை பற்றி சொல்லும்போது சொன்னால், கால் செல்லாது அவன் முன்னார். அவன் முன்னால் கால்னா காற்று, காற்று அவன் முன்னால் செல்லாது. இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, நல்லா நாம் புரிஞ்சுக்கலாம். பழனி போன தடவை கேட்டப்போ கூட சொன்னீங்க, ஆஞ்சநேய சுவாமிகளே அவனை ஜெயிச்சிருக்கலாமேன்னு. இதான் அந்த அர்த்தம். கால் செல்லாது அவன் முன்னால். வாயு பகவான் அவர் முன்னால் போக மாட்டாராம். கந்த வேல் செல்லாது, முருகப்பெருமானுடைய வேல் அவனுடைய மார்பில் போகாதான். ஏன் போகாதுங்கிறது பின்னால் சொல்கிறேன். கால் செல்லாது அவன் முன்னர், கந்த வேல் செல்லாது அவன் மார்பில், வென்றியான் வாள் செல்லாத வாய் அல்லது ராவணன் கோல் செல்லாது அவன் குடை செல்லாதரோ. உலகத்தில் பலம் பொருந்தியதுன்னு சொல்லக்கூடியது வாயு பகவான். அவனுடைய அம்சமாக பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். தேவர்களுக்கு உதவினதுனால வாயு பகவான் அல்லது அவருடைய அம்சம் அவர் முன்னால் போகாது. கந்த வேல் செல்லாது. அடுத்தது அசுரர்களை அழிப்பதற்காக வேல் எடுத்து வந்தவன் முருகப்பெருமான். பரமேஸ்வரன்ட்ட வரம் வாங்கினதுனால, சிவபக்தனாக இருக்கிறதுனால கந்த வேலுடைய வேல் செல்லாது. அடுத்தது அவன் மார்பில் வேல் செல்லாது, அவன் மார்பில் வென்றியான். வாள் செல்லாததால் அவனது ராவணன் கோல் செல்லாது. ஒரு தடவை 8 திக்குக்கும் தினசரி போய் சிவபூஜை, 8 திக்கில் உள்ள எல்லா வகையான சிவ ஸ்தலங்களில் போய் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்தலமாக போய் காலையில் புறப்பட்டான்னா எல்லா ஸ்தலங்கள்லையும் போய் அவன் சிவபூஜை பண்ணிட்டு திரும்ப அவனுடைய கிஷ்கிந்தைக்கு வருவான். அப்படி வரும்போது ஒரு தடவை ராவணன் வந்து எதிர்படுறான். ராவணனுக்கும் இவனுக்கும் சண்டை நடக்கிறது. எதிர்த்தாப்புல உள்ள சக்தியில் பாதி வாங்கிக்கிறவனாச்சே. அதனால் ராவணனை ஜெயிச்சுட்டு ராவணனை அப்படியே தன்னுடைய வாளில் கட்டி கொண்டு வரான். கொண்டு வந்து நேரம் அங்கே தானப்பா குழந்தை, அங்கே தான் தூங்கி கொண்டு இருக்கிற குழந்தைக்கு அந்த தொட்டில்ல இவன் மேலே ராவணனா தொட்டில்ல மேலே பொம்மை மாதிரி கட்டி தொங்க விட்றான். அதான் இப்போ நம்ம கட்டி தொங்க விட்றோம்ல. தலைகீழ ராவணனை கட்டி ராவணன் 10 தலையோடு தொங்கிக்கிட்டு இருக்கான், ஆடிட்டு இருக்கான். இவனை காட்டி இந்த பாரு 10 தலை உள்ள பூச்சியை பாருன்னு வேடிக்கை காட்டினானாம். அப்புறம் ராவணன் என்ன பண்ணான்னு இவன் கத்தின உடனே சிவனை சோஸ்திரம் பண்ணானான். சிவனை சோஸ்திரம் பண்ண உடனே உடனே இவன் இறக்கம் வந்துருத்து. உடனே அவுத்து விட்டான். நீ யாரு அப்படின்னா, நான் சிவபக்தன் அப்படின்னு. உடனே, ஆகா சிவபக்தனா, அதனால உன்னை நான் மன்னிச்சேன், நீ போ. அப்போ ராவணன் ஒரு சத்தியம் பண்ணுறான், நீ இருக்கிற தசை பக்கமே நான் வரமாட்டேன்.
அதனால ராவணன் வந்து முக்கோடி மூணு நாளும் எவனுடைய முயன்றுடைய பெருந்தவும் எப்போதும் எவராலும் வெல்லப்படாத வரம் பெற்ற ராவணனையே ஜெயிச்சவன். ஏன்னா இது பின்னால் உள்ளதுக்கு ஒரு அட்வான்ஸாக சொல்கிறேன். அப்போ ராவணனும் இவனும் கை கோத்துக்கிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் நீயும் சிவபக்தன் நானும் சிவபக்தன், ரெண்டு பேரும் ஒரே இறைவனுடைய வரம் பெற்றவர்கள். அதனால ரெண்டு பேரும் நம்ம சண்டை வேண்டாம், நான் உன் இடத்துக்கு வரமாட்டேன், உன்னுடைய எல்லைக்குள்ளே வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொண்டு போகிறார்கள். ராவணன் போயிட்டான், அவுத்து விட்டாச்சு. ராவணன் அவனுடைய இடத்துக்கு போயிட்டான். இப்போ இந்த கதையெல்லாம் சொல்கிறார்கள். ஒரு நாள் நாங்களெல்லாம் வாலி அரசாட்சி பண்ணிட்டு இருந்தான். சுக்ரீவன் அண்ணனுக்கு துணையாக இருந்து, சுக்ரீவனோட மனைவி பேர் உரிமைன்னு பேர், ராவணனோட வாலியுடைய மனைவி பேர் தாரை. அதனால் அவரவர் மனைவியோடு அங்கே சுகமாக வாழ்க்கை நடந்து கொண்டு வந்தது. இதுக்கிடையில் துந்துபின்னு ஒரு ராட்சசன் வந்து சண்டை போட்டான் வாலியோட. துந்துபி உனக்கும் பல மாதங்கள் போர் நடக்கிறது. கடைசியில் துந்துபி தோற்று போகிறான். துந்துபி அடித்து நொறுக்கி அவனுடைய எலும்பெல்லாம் நொறுக்கி தூக்கி போட்டுறான். அது எங்கே போய் விழுந்ததுன்னா ரிஷியமுக பர்வதத்தில் போய் விழுகிறது. அங்கே ஒரு ரிஷி தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அந்த ரிஷி தபஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ரிஷியுடைய தவம் கலையிறது. துந்துபியுடைய எலும்புக்கூடு போய் விழுந்த உடனே அவனுடைய ரத்தமெல்லாம் சிதறுது. அப்ப அந்த ரிஷி வந்து சாபம் கொடுக்குறார். வாலி, நீ இந்த இடத்துக்கு ரிஷியமுக பர்வதத்துக்கு வந்தேனா உன்னுடைய தலை வெடிச்சு போகும்னு. அதனால வாலி வந்து ரிஷியமுக பர்வதத்துக்குள்ள நுழைய முடியாது. இப்போ அந்த துந்துபியுடைய எலும்புக்கூடு ரிஷியமுக பர்வதத்தில் ஒரு இடத்துல இருக்குது. அது அப்புறம் சொல்கிறேன் என்னன்னு. இப்போ மாயாவின்னு ஒரு ராட்சசன் ஒருத்தன் அடுத்தாப்புல சண்டைக்கு வரான். இந்த வானரப்படையெல்லாம் அலறுது. அப்போ மாயாவியை விரட்டிட்டு வாலி விரட்டிட்டு போகிறான். விரட்டிட்டு போனோன்னு இந்த மாயாவி ஒரு குகைக்குள்ளே போயிடுறான். அந்த குகைக்குள்ளே இவனை வெளியே விட்டா நம்முடைய வானரங்களெல்லாம் கொன்னுடுவான்னு சொல்லி உள்ளே போய் அந்த குகைக்குள்ளே விரட்டிட்டு வாலி உள்ளே போகிறான். பல மாதங்கள் வாலிக்கும் மாயாவிக்கும் சண்டை நடக்கிறது.
போன வாலி திரும்ப வரல. வரலைன்ன உடனே உடனே இந்த வானரங்கள்லாம் சேர்ந்து சுக்ரீவனை கேட்கறது, அரசே போன வாலி வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா குகைக்குள்ளேருந்து ரத்தமாக கசிந்து வெளியே வருது. உடனே அந்த வானரங்களுக்கெல்லாம் பயம் வந்துடுத்து. வந்தவன் பெரிய ராட்சசன், நம்ம வாலியை கொன்னுட்டார்னா அடுத்தாப்புல இந்த ராட்சசன் வெளியே வந்தான்னா நம்ம எல்லாரையும் கொன்னுடுவான். இவ்வளவு நாளாகியும் நம்முடைய தலைவராகிய வாலி வரல, அதனால இப்போ நம்முடைய வானரப்படையானது தலைவன் இல்லாமல் இருக்கு. தலைவன் இல்லாமல் ஒரு நாடு இருக்கக்கூடாது. அதனால எல்லாரும் சேர்ந்து சுக்ரீவனை நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்குங்க, பொறுப்பேற்று வழி நடத்துங்க எங்களை அப்படிங்கிறது. உடனே சுக்ரீவனுக்கு ஆஞ்சநேயர் உள்பட எல்லாரும் சேர்ந்து பட்டாபிஷேகம் பண்ணி சுக்ரீவனை அரசனாக நியமித்து இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அப்போ ஆலோசனை பண்ணும்போது இந்த மாயாவியானவன் என்ன ரத்த பெருக்கா வருது. அவ்வளோ ரத்தம் வந்துட்டு வந்த உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை வாலியுடைய உடம்புல இருந்தால் வந்த ரத்தம் தான் இது, அதனால மறுபடியும் இந்த மாயாவி வெளியே வந்துட்டான்னா நம்மளையெல்லாம் வானர படையை பூரா கொன்னுடுவான். அதனால எல்லா வானரங்களுக்கும் சுக்ரீவன் என்ன கட்டளை போடுறான்னா, கற்களை கொண்டு வந்து அடைச்சிருங்கோ அப்படிங்கிறான். பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து அந்த குகையுடைய வாயில அடைச்சிடுறாங்க. அடைச்சிட்டு சுக்ரீவன் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கான். சில மாதங்கள் கழித்து மாயாவியை அடிச்சு கொண்டுடுறார் வாலி. கொண்டு பார்த்தா இங்கே வெளியே வரலான்னு பார்த்தா குகையினுடைய வாசல் வந்து பாறைகள்னால அடைச்சிருக்கு. பாறைகளை ஒரு உத விடுறார். பாறைகள்லாம் தெரிச்சிட்டு வெளியே வந்து கிஷ்கிந்தைக்குள்ளே உள்ளே வந்து பார்த்தா, உள்ளே வரும்போது செய்தி என்ன தெரியுது, சுக்ரீவன் ராஜா ஆயிட்டான். இப்போ கோபத்தோடு வரார். வந்த உடனே சுக்ரீவன்ட்ட சத்தம் போடுறான் வாலி, நான் உள்ள மாயாவியோட சண்டை போட போன நேரத்தில் நீ என்னுடைய ராஜ்யத்தை அபகரிச்சு நீ ராஜா ஆயிட்டியா அப்படின்னு சுக்ரீவன் விளக்கம் சொல்ல, சுக்ரீவன் ஆஞ்சநேயர் எல்லாரும் சேர்ந்து விளக்கம் சொல்ல அதை அவன் காதில் வாங்கவே இல்லை. இவனுக்கு என்ன கோபம்னு கேட்டால், நம்ம போன நேரத்தில் இவன் நம்முடைய சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு அடி அடின்னு அடித்து நொறுக்கிடான். உயிருக்கு பயந்து சுக்ரீவன் ஓடுறான் ஓடுறான். அப்போ தான் ஓடும்போது தான் கடைசியில் இவனுக்கு ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருது? ஓடுறான், ஓட ஓட அவன் விரட்டுறான்.
ரிஷ்யமுக பர்வதத்தினுடைய எல்லைக்கு போயிட்டான் ஓடின சுக்ரீவன். அந்த இடத்துல நுழைஞ்சா வாலிக்கு ஏற்கனவே சாபம் இருக்கா, அதனால திரும்பிடுறான். அதோடு இல்லாமல் சுக்ரீவனுடைய மனைவியாகிய உரிமையை தன்னுடைய மனைவியாக்கிக்கிறான். உரிமைங்கிறவளை தன்னுடைய மனைவியாக்கி ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கான். இப்போ சுக்ரீவனுக்கு அரச போகமும் போயிடுத்து, மனைவியும் போயிட்டான்.